முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் விருப்பமான இடங்களில் வாக்களிக்கலாம், வெளியான அறிவிப்பு. தேர்தல் ஆணையாளர் கோரும் தொகையை வழங்க திரைசேரி தயார் என்கிறார் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய. மஹிந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க, பிரதமராக நாமல் என்கிறார் உதயங்க வீரதுங்க. இரவோடு இரவாக புத்தர் விகாரை அமைப்பதற்காக காணி துப்புரவு, திருகோணமலை குச்சவெளியில் பதற்றம். பிரமிட் முறையில் வல்லப்பட்டை செடி வளர்ப்பு, 150 கோடி ரூபாவை இழந்த மக்கள், இலங்கையில் நடந்த பாரிய மோசடி. வெளிநாட்டிலிருந்து வந்த உத்தரவு, உள்ளூராட்சி மன்ற வேட்பாளரை சுட்டவர் அதிரடியாக கைது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர்கள் தங்களுக்கு நியமிக்கப்பட்ட வாக்களிப்பு நிலையத்தை தவிர வேறு இடங்களில் வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தகுதியுடைய வாக்காளர்கள் தாங்கள் நியமிக்கப்பட்ட இடத்தில் வாக்களிக்க முடியாததற்கு நியாயமான காரணம் இருந்தால் மாற்று வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று வாக்களிக்குமாறு கோரலாம் என ஆணைக்குழு வர்த்தமானி அறிவிப்பில் வலியுறுத்தியுள்ளது. இதற்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி அல்லது அதற்கு முன் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு படிவங்களை அனுப்ப வேண்டும். ஒவ்வொரு விண்ணப்பமும் விண்ணப்பதாரியின் குடியிருப்பு பகுதி கிராம அதிகாரிகளால் சான்றளிக்கப்பட வேண்டும். இல்லையெனில் விண்ணப்பங்கள் செல்லாது என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணையாளரின் கோரிக்கைக்கு அமைய ஜனாதிபதி தேர்தலுக்கான பணத்தை வழங்க திரைசேரி தயாராக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ள அவர், இவ்வாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. பணப்புழக்கத்துக்கிடையில் முரண்பாடு ஏற்படாத வகையில் பணத்தை வெளியிடுவதற்கு பொருளாதாரம் உரிய முறையில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தேர்தல் ஆணையாளர் அலுவலகம் சுமார் 8 பில்லியன் ரூபாய் மதிப்பீட்டை அனுப்பியுள்ளது. அச்சிடுதல், பாதுகாத்தல், எரிபொருள், வாக்குப்பெட்டிகள் போன்ற எந்தவொரு அவசர தேவைக்கும் பணத்தை வழங்க திரைசேரி தயாராக உள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து மதிப்பிடப்பட்ட செலவு அதிகரித்தால் அவ்வாறான நடவடிக்கைகளுக்கான மேலதிக செலவுகளை சமாளிப்பதற்கு தற்போது பணம் இருப்பதால் பிரச்சினை இல்லை என்றார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது ஜனாதிபதி வேட்பாளராக தொழிலதிபர் தம்மிக்க பெரேராவை எதிர்வரும் திங்கட்கிழமையன்று பரிந்துரைக்கும் என ராஜபக்ஷவின் விசுவாசியும் முன்னாள் ராஜதந்திரியுமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கத்தில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ பிரதமராக நியமிக்கப்படுவார் என்றும் அவர் தனது முகப்புத்தகத்தில் கூறியுள்ளார்.
තව දින දෙකකින් තුනකින් අපේ දේශපාලන මණ්ඩලය කැඳවලා තියෙනවා.
எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான தீர்மானம் எதிர்வரும் திங்கட்கிழமை எட்டப்பட உள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
ඒක තමයි පක්ෂ ව්‍යවස්ථාව හැටියට නිවැරදිම ක්‍රමවේදය. එතෙන්දී අපි පක්ෂය හැටියට මේ සම්බන්ධයෙන් තීන්දුවක් තව දින දෙකකින් තුනකින් අපේ දේශපාලන මණ්ඩලය කැඳවලා තියෙනවා. ඒක තමයි පක්ෂ ව්‍යවස්ථාව හැටියට නිවැරදිම ක්‍රමවේදය. එතෙන්දී අපි පක්ෂය හැටියට මේ සම්බන්ධයෙන් තීන්දුවක් තීරණයක් ගන්න පුළුවන් වෙයි කියන විශ්වාසය.
இலங்கையில் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியன்று நடைபெறும் என இலங்கை தேர்தல் ஆணையம் நேற்று அறிவித்தது. அத்துடன் தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதியன்று ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் இலங்கை தேர்தல் ஆணையம் வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டது. தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் 2024 நவம்பர் மாதம் 17ஆம் தேதியன்று முடிவடைகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் பதவியில் இருக்கும் ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு ஒரு மாதத்திற்கு குறையாமலும் 2 மாதங்களுக்கு முன்னரும் தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற விதியின் அடிப்படையில் இந்த தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட இலந்தைக்குளம் பகுதியில் இரவோடு இரவாக புத்தர் விகாரை அமைப்பதற்காக காணி துப்புரவு செய்யப்பட்டதால் அப்பகுதியில் பதற்றம் நிலவி வருகிறது. குச்சவெளி இலந்தைக்குளம் 5ஆம் கட்டை பகுதியில் கடந்த 25ஆம் தேதி இரவிலிருந்து குச்சவெளி விகாரையான பிச்சமல் புராண ரஜமகா விகாரையினுடைய விகாராதிபதியின் தலைமையில் புத்தர் விகாரை அமைப்பதற்காக பொதுமக்களுக்கு சொந்தமான காணி துப்புரவு செய்யப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். வயலுக்கு சென்ற மக்களால் குறித்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கை அவதானிக்கப்பட்டு மக்களுக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து நேற்று குச்சவெளி பிரதேச செயலாளரின் கவனத்திற்கு குறித்த விடயம் கொண்டுவரப்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து குறித்த நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த வாகனங்கள் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலந்தைக்குளம் கிராமத்தில் 1970ஆம் ஆண்டுக்கு முன்பிருந்தே காலகாலமாக வாழ்ந்து வந்த 85 குடும்பங்களுக்கு மேற்பட்டோர் யுத்தத்தின் காரணமாக 1990ஆம் ஆண்டு மற்றும் அதனை அண்மித்த கால பகுதிகளில் இடம்பெயர்ந்திருந்ததாகவும் அப்பகுதியில் மீள குடியமர்த்துவதற்கான கோரிக்கையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் நீண்ட காலமாக முன்வைத்து வருவதாகவும் இந்நிலையில் தற்போது அப்பகுதி ஆக்கிரமிக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
பிரமிட் திட்டத்தினூடாக வல்லப்பட்டை செடி வளர்ப்பினால் பெருந்தொகை லாபத்தை பெற்றுக் கொள்ளலாம் என கூறி மக்களை ஏமாற்றி 150 கோடி ரூபாவிற்கும் அதிகமான பாரிய தொகை மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குருநாகல் நகரை மையமாக கொண்டு நாடளாவிய ரீதியில் 15,000க்கும் மேற்பட்டோர் இந்த மோசடியில் சிக்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் முதலீடு செய்த பணத்தை மீளப்பெற முடியாமல் அனாதரவாக இருப்பதாக கூறப்படுகிறது. பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்களை ஈடுபடுத்தி குறித்த பகுதியில் வல்லப்பட்டை செடி வளர்க்கும் திட்டம் மேற்கொள்ளப்படுவதாக விளம்பரம் செய்து இந்த மோசடி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒரு வல்லப்பட்டை செடிக்கு 30,000 ரூபாய் கொடுத்து பிரமிட் திட்டம் என்று தெரியாமல் பணத்தை முதலீடு செய்ததாக ஏமாற்றப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். பணத்தை முதலீடு செய்து 300 நாட்களில் முழு தொகை பணமும் வழங்கப்படும் என்றும் குறைந்த தொகையாக 30,000 ரூபாவுக்கு நாளொன்றுக்கு 200 ரூபாய் செலுத்தப்படும் என்ற அடிப்படையில் இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. குருநாகல் தலைமையக போலீஸ், இலங்கை மத்திய வங்கி மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகியவற்றிலும் இந்த மோசடி தொடர்பில் முறைப்பாடு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
குற்றம் நடந்தது என்ன?
sri Lanka சுதந்திர கட்சியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பிளின்ட்லாக் ரக துப்பாக்கி மற்றும் வெற்று தோட்டாக்களுடன் மித்தெனிய பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஜூலம்பிட்டிய கல்பொத்த பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் மறைந்திருக்கும் மித்தனிய பிரதேசத்தைச் சேர்ந்த போதைப் பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் உத்தரவின் பேரில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த 21ஆம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 39 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான பிரபாத் இந்திக்க காயமடைந்து எம்பிலிப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு கிராண்ட் பாஸ் வதுல்வத்தையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த இருவர் கிராண்ட் பாஸ் குடு சுனிதா மற்றும் அவரது உதவியாளர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இருவரும் பாரிய போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கே சுனிதா என்றழைக்கப்படும் குறித்த பெண் பாரிய அளவிலான போதைப்பொருள் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் யுக்திய போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கையின் ஆரம்பத்திலிருந்து பிடிபடாமல் தப்பித்து வருவதாகவும் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பான பல நீதிமன்ற வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிதாரிகளால் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் ஒருகடவத்தையில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டதுடன் ரிவால்வரை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். போதைப்பொருள் வியாபாரிகளின் நடவடிக்கைகளில் அவர் தலையிட்டதன் காரணமாக போதைப்பொருள் வியாபாரிகள் இந்த கொலையை திட்டமிட்டுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
நாட்டின் பல இடங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமது தோல்வி என்பது மூன்றாம் உலகப் போரை உருவாக்கிவிடும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். புளோரிடா மாகாணத்தில் பாம் பீச் பகுதியில் அமைந்துள்ள டொனால்ட் ட்ரம்பின் விடுதியில் வைத்து பெஞ்சமின் நெதன்யாகுவுடனான சந்திப்பை டொனால்ட் ட்ரம்ப் முன்னெடுத்துள்ளார். இருவரும் பல ஆண்டுகளுக்கு பின்னர் தங்கள் உறவை புதுப்பித்துக் கொண்டதாகவே கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மதியத்திற்கு மேல் விடுதிக்கு வந்த நெதன்யாகு மற்றும் சாரா தம்பதியை வாசல் வரை வந்து டொனால்ட் ட்ரம்ப் வரவேற்றுள்ளார். இந்த சந்திப்புக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தலில் தமது தோல்வி என்பது மிகப்பெரிய போருக்கு வழிவகுக்கும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மாறாக தாம் வென்றால் மிக விரைவாக அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு காணப்படும் என்றார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு எந்த நேரத்திலும் இல்லாத அளவுக்கு இப்போது நாம் மூன்றாம் உலகப் போரை நெருங்கிவிட்டோம் என குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், நீங்கள் ஒருபோதும் இப்படியான நெருக்கடியை எதிர்கொண்டதில்லை, ஏனென்றால் திறமையற்றவர்கள் நம் நாட்டை நடத்துகின்றார்கள் என்றார். ஹமாஸ் படைகளுக்கு எதிரான போர் என அறிவித்த பெஞ்சமின் நெதன்யாகு தற்போது பாலஸ்தீன மக்களில் 39,000க்கும் அதிகமானோரை கொன்று கடும் எதிர்ப்பை சம்பாதித்து வருகின்றார். புதன்கிழமை பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்திய பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸ் படைகளை மொத்தமாக அழிக்கும் வரை இந்த போர் தொடரும் என்றார். அத்துடன் காசாவில் தற்போது 115 பணைய கைதிகள் சிறை வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இஸ்ரேல் கண்டிப்பாக காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், உடனடியாக முடித்துக் கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே காசாவில் வடக்கு மற்றும் தெற்கு இஸ்ரேலில் புதிய தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் அங்குள்ள மக்கள் படும் வேதனைகளை பார்த்து அமைதி காக்க முடியாது என்றும் போர் நிறுத்தம் ஒன்று எட்டப்பட வேண்டும் என்றும் அமெரிக்க துணை ஜனாதிபதியும் ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட எதிர்பார்த்திருப்பவருமான கமலா ஹாரிஸ் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் கடுமையான தொனியில் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பிரான்ஸ் ரயில் பாதைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. அட்லாண்டிக் வடக்கு மற்றும் கிழக்கு ஆகிய பாதைகளில் அதிவிரைவு ரயில்கள் செல்லும் தண்டவாளங்கள் மீதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் மிகவும் ஒருங்கிணைந்து திட்டமிட்டு நடத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடந்து வரும் நிலையில் இந்த ரயில் பாதைகள் மீதான தாக்குதலில் ரஷ்யா பின்னணியில் இருக்கலாம் என குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. அதேவேளை சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இந்த ஒருங்கிணைந்த தாக்குதலை அரங்கேற்றி இருக்கலாம் என்றும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. மேலும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பிரான்சில் அவ்வப்போது போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவானவர்கள் இந்த ரயில் பாதை தாக்குதலுக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் சந்தேகம் எழுந்துள்ளது. இதையடுத்து இந்த தாக்குதலின் பின்னணியில் யார் உள்ளனர் என்பதை கண்டறிய பிரான்ஸ் அதிகாரிகள் களமிறங்கி விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். அடுத்த 50 ஆண்டுகளில் துபாய் எவ்வாறு இருக்கும் என்ற கற்பனைக்கு விடையளிக்கும் வகையில் செயற்கை நுண்ணறிவு புகைப்படங்கள் பரவி வருகின்றன. துபாய் நகரம் உலகில் மிக வேகமாக வளர்ச்சியடைந்து வரும் நகரங்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது. உலக அளவில் நவீன தொழில்நுட்பங்களும் எதிர்கால பயன்பாட்டு சாதனங்களும் அறிமுகம் செய்யப்படும் முக்கிய மையமாக துபாய் இருந்து வருகிறது. குறிப்பாக இங்குள்ள டிஜிட்டல் தொழில்நுட்பம் மற்றும் ஸ்மார்ட் நடைமுறைகள் உலக அளவில் முன்னணி நாடுகளுடன் ஒப்பிடும் அளவுக்கு வளர்ச்சியடைந்துள்ளன. இவ்வாறு நாளுக்கு நாள் வளர்ச்சியடைந்து வரும் துபாய் நகரம் அடுத்த 50 ஆண்டுகளில் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு மனிதர்கள் தங்கள் கற்பனையாற்றலின் வரம்புக்குள் மட்டுமே சிந்தித்து பார்க்க முடிகிறது.
ஆனால் அப்போது துபாயின் கட்டமைப்பு எப்படி இருக்கும் என்பதை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் படம் பிடித்து காட்டியுள்ளது. சீனாவில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக பல நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் சுமார் 6 லட்சம் பேரின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிப்படைந்துள்ளது. வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்களை மீட்பு படையினர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றி வருகின்றனர். இதற்காக அங்கு பல தற்காலிக நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பிலிப்பைன்ஸில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் நிலச்சரிவில் சிக்கி 33 பேர் உயிரிழந்துள்ளனர். குறிப்பாக அந்நாட்டின் பட்டன் மாகாணத்தில் உள்ள தலைநகர் மணிலா, கல்பர்ஷன், லூசன் ஆகிய நகரங்களில் கடும் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கடும் மழையால் ஏற்பட்ட வெள்ளம் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 33 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். இதையடுத்து மீட்பு நடவடிக்கையில் தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.